உண்மையை பேசும் அரசியல் குரல்.
வணக்கம். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு வந்திருக்கு. அதுவும் திருநெல்வேலியில இருக்கிற பார்வை சவால் கொண்ட நண்பர்களுக்காகவே ஒரு ஸ்பெஷலான இலவச கம்ப்யூட்டர் ட்ரைனிங். வாங்க, இத பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம்.
கம்ப்யூட்டர் ஃபீல்ட ஒரு நல்ல வேலை, இந்த ஒரு வரி போதும் இல்லையா? இன்னைக்கு உலகமே டிஜிட்டல் தான். இதுல ஒரு நல்ல வேலையில சேரணும்னு ஆசைப்படாதவங்க யார் இருக்கா? அந்த கனவை நிஜமாக்க ஒரு சூப்பரான சான்ஸ் இது. வாங்க பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த ட்ரைனிங் பத்தின முக்கியமான டீடைல்ஸை பாத்துடலாம். இது என்ன கோர்ஸ், எங்க நடக்குது, எவ்ளோ நாள், இப்படி எல்லாத்தையும் இப்ப பார்க்கலாம்.
ஓகே, இந்த கோர்ஸோட பேரு Desktop Publishing Operator. இது SCVT அங்கீகாரம் பெற்றது. எங்க நடக்குதுன்னா நம்ம திருநெல்வேலி பேட்டையில இருக்கிற கவர்மெண்ட் ITIல தான். இது ஒரு வருஷ கோர்ஸ். டெய்லி காலையில 8:45க்கு ஆரம்பிச்சு சாயங்காலம் 5:30 மணி வரைக்கும் கிளாஸ் இருக்கும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்கிரீன் ரீடர் மாதிரியான லேட்டஸ்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி சொல்லி தர்றதால கத்துக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
இது வெறும் ஃப்ரீ ட்ரைனிங் மட்டும் இல்லைங்க, இதுக்கு மேலேயும் நிறைய ஸ்பெஷல் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதாவது படிக்க வர்றவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாம கோர்ஸ முடிக்கிறதுக்கு நிறைய உதவிகள் பண்றாங்க. அது என்னென்னன்னு பார்க்கலாமா?
முதல்லயே ஒரு நல்ல விஷயம், மாசம் மாசம் உங்களுக்கு 750 ரூபாய் ஸ்டைபெண்ட் கொடுக்கறாங்க. இது உங்களோட சின்ன சின்ன செலவுகளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இல்லையா?
அந்த 750 ரூபாய் ஸ்டைபெண்ட் மட்டும் இல்ல, கூடவே படிக்க தேவையான புக்ஸ், யூனிஃபார்ம், ஷூஸ், ஆனா இதெல்லாத்தையும் தாண்டி சென்டருக்கு வந்து போறதுக்கு ஒரு சைக்கிள் கூட ஃப்ரீயா தராங்க. அப்ப பாருங்க, நீங்க வேற எதை பத்தியும் கவலைப்படாம முழுசா படிப்புல மட்டும் கவனம் செலுத்தலாம்.
இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? அவங்க வேலைக்கு ரெண்டு விதமா சப்போர்ட் பண்றாங்க. ஒன்னு, நீங்க படிச்சிட்டு இருக்கும் போதே On-the-job Training மூலமா நிஜமான கம்பெனில வேலை பார்க்கற அனுபவம் கிடைக்கும். ரெண்டாவது, கோர்ஸ் முடிச்சதும் ஒரு நல்ல வேலையில சேர்றதுக்கு Placement உதவியும் செஞ்சு கொடுக்கறாங்க. இது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி.
சரி, இவ்ளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த கோர்ஸ்ல சேர்றதுக்கு என்ன தகுதி வேணும், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், வாங்க அந்த டீடைல்ஸ பார்க்கலாம். இதுக்கு அப்ளை பண்ண மூணே மூணு கண்டிஷன் தான். முதல்ல உங்க வயசு 18ல இருந்து 40க்குள்ள இருக்கணும். ரெண்டாவது, நீங்க அட்லீஸ்ட் 10th pass பண்ணிருக்கணும். ரொம்ப முக்கியமா இந்த வாய்ப்பு பார்வை சவால் கொண்ட நண்பர்களுக்காக, அதாவது பார்வையற்றவர்கள் அல்லது குறைந்த பார்வையுடையவங்களுக்காக பிரத்யேகமா உருவாக்கப்பட்டது.
ஓகே, உங்களுக்கு தகுதி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்து என்ன, எப்படி அப்ளை பண்றது? ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான். வாங்க அதையும் பாத்துரலாம்.
அப்ளை பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் ரெண்டே ஸ்டெப்ஸ் தான். ஸ்டெப் 1, நான் அடுத்து சொல்ல போற எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ரெடி பண்ணிக்கோங்க. ஸ்டெப் 2, திருநெல்வேலி பேட்டையில இருக்கிற கவர்மெண்ட் ITIக்கு நேர்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆன்லைன்ல அப்ளை பண்ண முடியாது, நேர்ல தான் போகணும்.
சரி, அங்க போகும்போது என்னெல்லாம் கொண்டு போகணும் நோட் பண்ணிக்கோங்க. உங்க 10th mark sheet, TC, community certificate, மாற்றுத்திறனாளி ஐடி கார்டு, அப்புறம் ஆதார் கார்டு. இதோட சேர்த்து 5 பாஸ்போர்ட் சைஸ் போட்டோஸும் வேணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இது எல்லாத்தோட ஒரிஜினல்ஸையும் கூடவே 2 செட் ஜெராக்ஸையும் கண்டிப்பா எடுத்துட்டு போக மறந்துடாதீங்க.
இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கவலையே படாதுங்க. ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு, அதாவது 0462-2342005ன்ற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். அட்ரஸ மறுபடியும் சொல்றேன், கவர்மெண்ட் ITI, சேரன்மகாதேவி ரோடு, பேட்டை, திருநெல்வேலி. தயங்காம ஃபோன் பண்ணி உங்க சந்தேகங்களெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
பாருங்க, கம்ப்யூட்டர் ஃபீல்ட்ல ஒரு பிரமாதமான கெரியர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க தயாரா இருக்கீங்களா? யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த வாய்ப்பை கெட்டியா புடிச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கை மாறப்போகுது.